Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சளி இருமலுக்கு இதமான ஒரு பர்ஃபெக்டான டீ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் அல்லது கை உரல் எடுத்துக்கோங்க. கை உரலை 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மைய நசுக்கி எடுக்காமல் இந்த மாதிரி கரகரன்னு நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. நசுக்கி எடுத்த பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு வாசனைக்காக 2 ஏலக்காக நல்லா விதை நசுங்கிற அளவுக்கு நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தோலோடவே சேர்த்து இதை நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா மைய நசுக்கி எடுக்க வேண்டாம், இந்த அளவுக்கு நசுக்கி எடுத்தால் போதும். இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு வாங்க எப்படி டீ ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி 2 பேர் குடிக்கிற அளவுக்கு டீ ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி டீ பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போது இந்த டம்ளரில் தான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அதாவது தண்ணியும் பாலும் சேமான அளவில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டீ நல்லா டெக்ஸ்சரில் வரும். இப்போது 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணியோடவே நம்ம நசுக்கி வச்சுருக்க மசாலா பொருட்களை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியில் நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கணும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியோட நிறம் நல்லா மாறி வரணும். இப்போது இந்த டேபிள் ஸ்பூனில் தான் டீ தூள் அளந்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் நார்மலாக வீட்டில் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சக்கரா கோல்டு தான் யூஸ் பண்ணுறேன். இந்த டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 பேருக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு இதோட டிகாஷன் தண்ணியில் நல்லா இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா தண்ணியில் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஓரங்களில் டிகாஷன் தங்காத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தண்ணியில் நல்லா டிகாஷன்லாம் இறங்கின பிறகு எந்த டீஸ்பூனில் டீ தூள் எடுத்தோமோ அதே டீஸ்பூனில் 3 அல்லது 4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். எந்த டம்ளரில் தண்ணி அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்காத கொதிக்க வச்ச பால் சேர்த்துக்கோங்க. நான் 2 டம்ளர் அளவுக்கு பசும்பால் சேர்த்துக்கிறேன். பாக்கெட் பாலாக இருந்தாலும் 2 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணியும் பாலும் சரியான டெக்ஸ்சரில் இருக்கணும், சேமான அளவில். அப்போ தான் டீ ரொம்பவே சுவையாக இருக்கும். நான் 2 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்கள்லாம் பாலோடு சேர்ந்து நல்லா கொதித்து வரணும். இது நல்லா ஒரு 3 கொதி 4 கொதி வர அளவுக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வரணும். இதோட கலரும் பார்த்திங்கன்னா அப்படியே கடைகளில் போடுறது போலவே இருக்கும். இதை நல்லா ஓரங்களில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அப்படியே நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த டீயோட நிறம் பார்த்திங்கனாலே தெரியும், கடைகளில் போடுறது போலவே அதே டெக்ஸ்சரில் அதே நிறத்தோடு இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு 2-3 நிமிஷம் போல் நல்லா கொதித்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 3 டைம் 4 டைம் நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போது டீயை ஸ்டவ் ஆஃப் பண்ணி வெளியே எடுத்தாச்சு. இந்த டீயோட நிறம் பார்த்தாலே நல்லாவே தெரியும். இப்போ இதை ஜன்னி வச்சு இது போல் நல்லா வடிகட்டிக்கோங்க. டைரெக்டாக நம்ம கிளாஸில் வடிகட்டாமல் இது போல் ஒரு செம்பு பாத்திரத்துலேயே இல்லை பாத்திரத்துலேயே நல்லா வடிகட்டிட்டு அதன் பிறகு கிளாஸில் நல்லா ஆற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நுர வர வரைக்கும் நல்லா ஆற்ற முடியும். இப்போ இதை ஒரு எந்த டம்ளரில் சர்வ் பண்ணுறோமோ அதில் ஒரு டைம் நல்லா ஆற்றிக்கோங்க. ஆற்றிட்டு மறுபடிக்கும் அதே பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போது நல்லா எந்த அளவுக்கு ஹைட்டாக ஆற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தூரமாக ஆற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுர அடித்து வரும். இது போல் செய்திங்கன்னா ரொம்பவே சுவையாகவும் இருக்கும். சளி இருமலுக்கு ரொம்பவே இதமான ஒரு பர்ஃபெக்டான டீ ரெடி பண்ணியாச்சு. இதோட நிறமும் அதோட டெக்ஸ்சரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்பவே சுவையாக இருக்கும், கடைகளில் கிடைக்கிறது போலவே. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.